Hi friends, G S R T N P S C அகாடமிலேருந்து Revathi பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா tenth history new book volume டூவில், அதாவது செவன்த் லெசன், காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும், அதாவது இந்திய தேசிய இயக்கத்தில் கவர் ஆகிற இந்த லெசனில் ஏற்கனவே பார்ட் டூ வரைக்கும் வந்து வீடியோ பார்த்துருக்கோம். என்னென்ன பார்த்துருக்கோன்னா பிளாசி போர் பற்றி பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் விவசாயிகள் கிளர்ச்சி, விவசாயிகள்லாம் ஏன் கிளர்ச்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதில் ரெண்டு இயக்கம் பற்றி பார்த்தோம். ஒன்று பராசி இயக்கம், இன்னொன்று வாகாபி கிளர்ச்சி. இந்த பராசி இயக்கத்தை வந்து ஷாஜி ஷரியதுல்லா ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் தொடங்கினார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அதாவது வங்காளத்தின் கிழக்கு பகுதியில் தான் இந்த இயக்கத்தை தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தோம், இந்த பராசி இயக்கத்தை. அடுத்தது வந்து இன்னொன்று என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாகாபி கிளர்ச்சி. இந்த வாகாபி கிளர்ச்சி எங்கே தொடங்கினாங்க அப்படின்னு பார்த்தோன்னா வங்காளத்தில் இருக்கிற வங்காள வாகாபியில் வந்து பரசத் அப்படின்ற பகுதியில் தொடங்குனது தான் இந்த வாகாபி கிளர்ச்சி. இது வந்து டூடுமீர்ன்றவர் தலைமையேற்றார். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழில் தொடங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அடுத்து நம்ம வந்து பார்ட் த்ரீல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் கிளர்ச்சியை பற்றி தான் நம்ம வந்து பார்ட் த்ரீல வந்து பார்க்க போகிறோம். பார்க்கலாம். இந்த பழங்குடியினரும் வந்து இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, கிளர்ச்சி வந்து செஞ்சுருக்காங்க. அது ஏன் அவங்களாம் கிளர்ச்சி செஞ்சாங்க, யார் யாரெல்லாம் கிளர்ச்சி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். பழங்குடியினர் கிளர்ச்சி காலனி ஆட்சியின் கீழ் இந்திய வரலாற்றில் முதன்முறையாக அரசு வனங்கள் குறித்த நேரடி தனி உரிமை வேண்டும் என்று கோரியது. அதாவது இந்த பழங்குடியினரில் தான் வந்து வனப்பகுதியில் தான் வந்து வசிப்பாங்க. ஆனால் அரசு என்ன பண்ணிச்சு, வனங்கள் குறித்த தனி உரிமை வேணும், அதாவது அந்த வனத்தில் இருக்கிற பரப்பளவு எவ்வளோ, அதில் என்னென்னலாம் வளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுக்க சொல்லிட்டாங்க. உடனே பழங்குடியினர்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, இவங்க இங்கேயும் பிடிச்சிட்டாங்கன்னா நம்மளையும் எங்கேயும் இருக்க விட மாட்டாங்க சுதந்திரமான்ட்டு கிளர்ச்சியில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. வனங்களை வர்த்தக மயமாக்கும் நடவடிக்கைகளுக்கு ஆங்கிலேய ஆட்சியில் வந்து ஊக்கம் கிடைத்ததன் காரணமாக பாரம்பரிய பழங்குடியின நடைமுறை தனது கட்டுக்கோப்பை இழந்தது. அதாவது என்ன பண்ணிட்டாங்க, இந்த வனப்பகுதியும் வந்து வர்த்தக நோக்கத்தில் அவங்க வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறதுக்காக பிளான் போடுறாங்க கிழக்கிந்திய கம்பெனி. அதனால் வந்து பழங்குடியினர் வந்து கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. இதனால் பழங்குடியின பகுதிகளில் பழங்குடியினர் அல்லாதோரான வட்டிக்கு பணம் கொடுப்போர், வர்த்தகர்கள், நில ஆக்கிரமிப்பாளர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் போன்றோர் ஊடுருவுவதற்கு அது ஊக்கம் தந்தது. அதாவது இப்போ வந்து இவங்க இது மாதிரி வர்த்தக நோக்கில் வந்து பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இந்த வனப்பகுதியும் வந்து நல்லா ஆக்கிரமிச்சிருவாங்க. இந்த பழங்குடியினர் இல்லாதவங்க, வர்த்தகர்கள், அதுக்கப்புறம் நில ஆக்கிரமிப்பாளர், ஒப்பந்ததாரர், இவங்க எல்லாருமே வந்து வனப்பகுதியும் காலி பண்ணிடுவாங்கன்ட்டு பழங்குடியினர்களுக்கு வந்து ஒரு பயம் வந்துடுச்சு.
அதனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கிளர்ச்சியில் வந்து ஈடுபடுறாங்க. ஆதிவாசிகள் நிலத்தின் பெரும்பகுதி இழக்கப்பட்டு அவர்கள் தாங்கள் பாரம்பரியமாக குடியிருந்து வந்த பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்து வாழ நேர்ந்தது. அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, வனப்பகுதியில் இருந்த ஆதிவாசிகளையும் வந்து இந்த கிழக்கிந்திய கம்பெனி கிளப்ப ஆரம்பிச்சிடுச்சு. அமைதியான பழங்குடியினர் வாழ்க்கையில் மாற்றங்களை அறிமுகம் செய்தோர் அல்லது பழங்குடியின மக்களின் அப்பாவித்தனத்தை தேவையின்றி தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தியோருக்கு எதிரானதொரு பதில் நடவடிக்கையே பழங்குடியினர் கிளர்ச்சி. பழங்குடியினர்லாம் வந்து அவங்கள மிரட்டி துரத்தி விட்டு நம்ம ஆக்கிரமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. இவங்க அதை உணர்ந்த பழங்குடியினர் வந்து என்ன பண்ணிடுறாங்கன்னா கிளர்ச்சியில் வந்து ஈடுபடுறாங்க. இப்போ இந்த பழங்குடியினரோட கிளர்ச்சியினோட தொடர் வெளிப்பாடு தான் வந்து என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோல் கிளர்ச்சி. இந்த பழங்குடியின கிளர்ச்சியோட வெளிப்பாடு தான் வந்து என்னது, கோல் கிளர்ச்சி. இப்போ இந்த பழங்குடியின கிளர்ச்சியில் நம்ம என்னென்ன டைட்டில்லாம் யார் யாரெல்லாம் வந்து கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க பாருங்கள். கோல் அப்படின்னு சொல்கிறவங்க கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. சாந்தல்கள் சாந்தலர்கள் அப்படின்றவங்க கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. அதுக்கப்புறம் முண்டாக்கள் அப்படின்றவங்க வந்து கிளர்ச்சியில் ஈடுபடுறாங்க. அதாவது இந்த பழங்குடியின கிளர்ச்சிக்கு கீழே வந்து இந்த மூணு டைட்டிலும் வரும். இதில் கோல் கிளர்ச்சி கோல் கிளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது எங்கே ஸ்டார்ட் ஆச்சு, எப்போ ஸ்டார்ட் ஆச்சு, யார் தலைமை வைத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கிளர்ச்சிகள்லேருந்து முக்கியமாக கொஸ்டின்ஸ் வந்து வரும், பார்க்கலாம். ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா ஆகிய பகுதிகளில் உள்ள சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்பூம் ஆகிய இடங்களில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் நடந்த மிகப்பெரிய பழங்குடியின கிளர்ச்சி கோல் கிளர்ச்சி ஆகும். அதாவது சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்பூம், அதாவது இந்த ஜார்க்கண்டு மற்றும் ஒடிசா அந்த பகுதியில் உள்ள சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்பூம் ஆகிய இடங்களில் தான் வந்து இந்த பழங்குடியின கிளர்ச்சி, அதாவது இந்த கோல் கிளர்ச்சி வந்து நடக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி ரெண்டு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜார்க்கண்டு, ஒடிசா இந்த பகுதியில் இருக்கிற சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்பூம் ஆகிய இடங்களில் தொடங்கின கிளர்ச்சி தான் வந்து இந்த கோல் கிளர்ச்சி. அப்போ கோல் கிளர்ச்சி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி ரெண்டில் நடந்திருக்கு. எந்த பகுதியில் அப்படின்னு பார்த்தோன்னா ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள சோட்டா நாக்பூர் மற்றும் ஒடிசாவில் இருக்கிற சிங்பூம் இந்த இடங்களில் தான் வந்து நடந்திருக்கு. இப்போ உங்களுக்கு கோல் கிளர்ச்சினாலே ஞாபகம் வருது ஜார்க்கண்டு, சோட்டா நாக்பூர், ஒடிசா, சிங்பூம் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தொன்று டு முப்பத்தி ரெண்டு. இது ஒரு பழங்குடியின கிளர்ச்சி இந்த கோல் கிளர்ச்சி. இது அதுக்கப்புறம் இது யார் யாரோட தலைமையிலலாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். பிந்த்ராய் மற்றும் சிங்க்ராய் தலைமையில் இந்த கோல் கிளர்ச்சி வந்து நடந்திருக்கு. இப்போ இந்த கோல் கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்தினது யார்? பிந்த்ராய், அதுக்கப்புறம் வந்து சிங்க்ராய். இவங்க ரெண்டு பேரோட தலைமையில் தான் வந்து இந்த கோல் கிளர்ச்சி நடந்திருக்கு. சோட்டா நாக்பூர் பகுதியின் அரசர் வருவாய் வசூலிக்கும் பணியை வட்டிக்கு பணம் கொடுப்போரிடம் குத்தகைக்கு விட்டிருந்தார். அதாவது ஜகத் சேத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோமா, வட்டிக்கு பணம் கொடுப்போர் ஃபஸ்ட்டு பார்ட் ஒன்ல அவங்கக்கிட்ட வந்து என்ன பண்ணிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சோட்டா நாக்பூர் மன்னர் வந்து வரி வசூலிக்கிற பணியை அவங்கக்கிட்ட வந்து கொடுத்துட்றாரு. அதிக வட்டிக்கு கடன் கொடுத்தல் மற்றும் பழங்குடியினரை கட்டாயப்படுத்தி அவர்களின் பகுதியிலிருந்து வெளியேற்றுதல் போன்ற கோல் இனத்தவரிடையே கோபத்தை ஏற்படுத்தியது. அதாவது இந்த ஜகத் சேத்துக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அதிக வட்டிக்கு பணத்தை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பழங்குடியினரை வந்து அந்த பகுதியிலிருந்து வெளியேற சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. இதனால வந்து அந்த கோல் இன மக்கள்லாம் வந்து கோபப்படுறாங்க. கோபப்பட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, வெளியாட்களின் சொத்துக்கள் மீது தாக்குதல் நடத்துதல், கொள்ளையடித்தல், கலவரம் செய்தல் ஆகிய வழிகளில் கோல்களின் தொடக்க கால போராட்டம் மற்றும் எதிர்ப்புகள் அமைஞ்சிச்சு. இந்த வனப்பகுதியெல்லாம் வந்து வெளியாட்கள் அதுக்கப்புறம் நில ஆக்கிரமிப்பாளர்லாம் வந்து ஆக்கிரமிச்சிடுறாங்க. அதனால் கோல் இன மக்கள்லாம் அவங்க மீது வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. கொள்ளையடிக்கிறது, கலவரம் செய்யறது, தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு ஈடுபடுறாங்க. அதனை அடுத்து வட்டிக்கு பணம் கொடுப்போர் மற்றும் வர்த்தகர்கள் ஆகியோர் கொல்லப்பட்டனர். இவங்களை அடிச்சே கொன்னுடுறாங்க. அடுத்தது வந்து மேளாக்களை முழங்கியும் அம்புகளை எய்தும் வெளியாட்களை வெளியேற செய்யும் எச்சரிக்கைகளை செய்தும் பல வகைகளில் பழங்குடியின தலைவர்கள் தங்கள் கிளர்ச்சி பற்றிய செய்தியை பரப்பினர். அதாவது இவங்க என்ன பண்ணிடுறாங்க, எப்படியாச்சும் இவங்களை வெளியே கிளப்பணும்னு சொல்லிட்டு அம்பு எய்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து மேளாக்கள், அதாவது அந்த ட்ரம்ஸ்லாம் வச்சு சவுண்டு கொடுப்பாங்க இல்லையா, அதை வச்சு விரட்டுறாங்க. எதுக்கும் வந்து அவங்க வந்து ஒன்றும் வே பயப்படுற மாதிரி தெரில. ஆங்கில அரசு பெரிய அளவிலான வன்முறை மூலம் இந்த கிளர்ச்சியை அடக்கியது. உடனே ஆங்கில அரசு என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, வன்முறையை பயன்படுத்தி இந்த பழங்குடியின மக்கள் கிளர்ச்சியை வந்து அடக்கிடுறாங்க. அப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, கோல் கிளர்ச்சி. கோல் கிளர்ச்சி வந்து யாரோட தலைமையில் நடந்துச்சு, எங்கே நடந்துச்சு, எந்த ஆண்டுலேருந்து நடந்துச்சு? கோல் கிளர்ச்சி பிந்த்ராய் மற்றும் சிங்க்ராய் தலைமையில் ஜார்க்கண்ட் மாநிலத்தில், ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா பகுதியில் இருக்கிற சோட்டா நாக்பூர் மற்றும் சிங்பூம் அப்படின்ற இடத்துல ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று டு முப்பத்தி ரெண்டில் நடந்தது தான் இந்த கோல் கிளர்ச்சி. மெயினாக இயர் ஞாபகம் வச்சுக்கோங்க, யாரோட தலைமையில் நடந்துச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த பகுதி, ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசா. சோ ஜார்க்கண்டில் சோட்டா நாக்பூர், ஒடிசாவில் சிங்பூம் பகுதி. அடுத்தது இந்த பழங்குடியினர் கிளர்ச்சியில் ரெண்டாவதாக நடந்த கிளர்ச்சி நம்ம பார்க்க போகிறோம், சாந்தலர்களின் கிளர்ச்சி. இந்த சாந்தலர்கள் அப்படின்றவங்க எங்கே இருந்தாங்கன்னா, இந்தியாவின் கிழக்கு பகுதியில் பரவலாக வாழ்ந்து வந்த சாந்தலர்கள் நிரந்தர குடியிருப்புகளின் கீழ் ஜமீன்களை உருவாக்குவதற்காக தங்கள் பூர்வீக இடத்தை விட்டு இடம்பெயர வேண்டி நிர்பந்திக்கப்பட்டதால், அதாவது என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா, இந்த சாந்தலர்கள் வந்து இந்தியாவோட கிழக்கு பகுதியில் வாழ்ந்து வராங்க. இங்கே வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஜமீன்களோட குடியிருப்பு நிரந்தர குடியிருப்பு, அதாவது ஜமீன்களை நிரந்தரமாக அங்கே குடியிருக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக இவங்களோட பூர்வீக இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாந்தலர்கள்லாம் வந்து கட்டாயப்படுத்தப்படுறாங்க. அதனால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த சாந்தலர்கள் வந்து ராஜ்கமல் மலையை விட்டு வேறு இடத்துக்கு வருவாங்க. பாருங்கள், ராஜ்கமல் மலையை சுற்றிலும் இருந்த வனப்பகுதியை விட்டு கட்டாயப்படுத்தி வெளியேற்றப்பட்டனர். அப்போ இந்த சாந்தலர்களோட வாழிடமாக எது இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ராஜ்கமல் மலை. இது வந்து கேட்கலாம், சாந்தர்கள் சாந்தலர்களோட வாழிடமாக எது இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜ்மகால், சாரி கமல் சொல்லிட்டேன், ராஜ்மகால் மலை அதுதான் வந்து சாந்தலர்களோட வாழிடமாக இருந்துச்சு. நோட் பண்ணிக்கோங்க. சாந்தலர்களோட எந்த பகுதியில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க? ராஜ்மகால் அந்த மலையை சுற்றி தான் சாந்தலர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. ஆனால் நிலப்பிரபுக்களுக்கு ஜமீன்துகளுக்கெல்லாம் நிரந்தர குடியிருப்பு அந்த இடத்துல உருவாக்கணுன்றதுக்காக அவங்கள விரட்டியிருக்காங்க. ரயில்வே கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த ஐரோப்பிய அதிகாரிகள் மற்றும் உள்ளூர் காவலர்களால் அவர்கள் ஒடுக்கப்பட்டனர். அதாவது ரயில்வே கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த ஐரோப்பியர்கள் மற்றும் உள்ளூர் காவலர்கள் இவங்கெல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, அந்த சாந்தல்களை வந்து ஒடுக்கிடுறாங்க. வெளியாட்களால் வாழ்விடங்களை விட்டு வெளியேற்றப்பட்ட சாந்தலர்கள் தங்கள் வாழ்வாதாரத்துக்காக வட்டிக்கு பணம் கொடுப்போரை சார்ந்து வாழ நிர்பந்திக்கப்பட்டனர். விரைவில் கடன் மற்றும் பணம் பறித்தல் ஆகிய தீய வழியில் அவர்கள் சிக் சிக்கத் தொடங்கினர். என்ன பண்ணிடுறாங்க, அவங்க பஞ்சம் தாங்க முடியல, அதனால வழிப்பறி கொள்ளையிலலாம் வந்து ஈடுபடுறாங்க. மேலும் ஊழல் கரைபடிந்த ஆங்கிலேய நிர்வாகத்தின் கீழ் தங்களின் நியமா நியாயமான முறைகளுக்கு நீதி கிடைக்க முடியாத சூழலில் தாங்கள் புறக்கணிக்கப்பட்டதாக சாந்தல்கள் உணர்ந்தனர். அதாவது தங்களை வந்து அவங்க புறக்கணிச்சிட்டாங்கன்றது அவங்க உணர்ந்ததுக்கப்புறம் எப்படிலாம் செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வாக்கில் பல இடங்களில் சமூக கொள்ளை நடவடிக்கைகள் பீர்சிங் என்பவரின் தலைமையில் நடந்தன. அதாவது சமூக கொள்ளை நடவடிக்கை எப்போ நடந்துச்சு? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில். எது? இந்த சாந்தல்களோட கிளர்ச்சியின் வெளிப்பாடு தான் இது. ராஜ் ராஜ்மகால் மலையில் இருந்த இவங்கெல்லாம் துரத்தி இவங்களை வந்து தீய வழியில் ஈடுபடுறதுக்கு காரணமாக பிரிட்டிஷ் அரசு வந்து காரணமாகிடுது. அதனால் இவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, தீய வழியில் ஈடுபடுறாங்க. இந்த சமூக கொள்ளை நடவடிக்கையெல்லாம் வந்து ஈடுபடுறாங்க. அந்த சமூக கொள்ளை நடவடிக்கை யாரோட தலைமையில் நடக்குது அப்படின்னா பீர்சிங் அப்படின்றவரோட தலைமையில் தான் வந்து இந்த சமூக கொள்ளை நடவடிக்கை நடக்குது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில். மகாஜன்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு எதிராக குறிவைத்து இந்த சமூக கொள்ளை நடவடிக்கை வந்து நடந்திருக்கு. அப்போ இது சமூக கொள்ளை நடவடிக்கை யார் தலைமையில்? பீர்சிங் தலைமையில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு.
ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் சித்து மற்றும் கனு ஆகிய இரண்டு சாந்தல சகோதரர்கள் கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்த வேண்டிய தங்களுக்கு கடவுளிடமிருந்து தேவ செய்தி கிடைத்ததா அறிவித்தனர். அதாவது பீர் சிங் தலைமையில் சமூக கொள்ளை நடவடிக்கையில் வந்து ஈடுபடுறாங்க சாந்தலர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு சாந்தல சகோதரர்கள் என்ன சொல்கிறாங்க, அதாவது சித்து மற்றும் கனு, இந்த சாந்தலர்கள் கிளர்ச்சியை தங்களை தலைமையேற்று நடத்தும்படி கடவுள்கிட்ட இருந்து எங்களுக்கு செய்தி கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு யார் குறிப்பிடுறாங்கன்னா ஐம்பத்தி அஞ்சில் சித்து மற்றும் கனு அப்படின்ற ரெண்டு சாந்தல சகோதரர்கள் வந்து குறிப்பிடுறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதத்தில் கிளர்ச்சியானது மகாஜன்கள், அதுக்கப்புறம் ஜமீன்தாரர்கள், ஆங்கிலேய அதிகாரிகள் ஆகியோருக்கு எதிராக வெளிப்படையான கிளர்ச்சியாக உருவெடுத்தது. அதாவது இந்த சித்து மற்றும் கனு வந்து என்ன சொல்கிறாங்க, கடவுள்கிட்டேருந்து செய்தி கிடைச்சிருச்சு, எங்களை கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்த சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க இல்லையா. அவங்க தான் என்ன பண்ணுறாங்க, ஐம்பத்தி அஞ்சில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் இந்த மகாஜன்கள், ஜமீன்தாரர்கள், அதுக்கப்புறம் ஆங்கில அதிகாரிகள் இவங்களுக்கெல்லாம் எதிராக வெளிப்படையாக கிளர்ச்சியில் வந்து ஈடுபடுறாங்க. வில் மற்றும் விஷம் தடவிய அம்புகளை ஏந்தியவாறும் கோடாரிகள், கத்திகள் ஆகியவற்றுடனும் ராஜ்மகால் மலை மற்றும் பா பாகல்பூர் நோக்கி கம்பெனி ஆட்சி முடிவுக்கு கம்பெனி ஆட்சிக்கு வந்து முடிவு கட்டப் போவதாக முழக்கமிட்டபடி பேரணியாக செல்கிறாங்க. அதாவது இந்த சித்து மற்றும் கனுவோட தலைமையில் என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் வில் மற்றும் விஷம் தடவிய அம்புகளை எடுத்துக்கிட்டு கோடாரி, கத்தி இதெல்லாம் எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, ராஜ்மகால் மற்றும் பாகல்பூர் நோக்கி கம்பெனி ஆட்சிக்கு முடிவு கட்ட போவதாக சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, பேரணியை வந்து போகிறாங்க. யார்? இந்த பழங்குடியினர்கள் தான் வந்து பேரணியாக போகிறாங்க, அந்த சாந்தலர்கள், பழங்குடியின சாந்தலர்கள். இதனை அடுத்து கிராமங்கள் மீது அதிரடி நடவடிக்கை எடுத்த ஆங்கிலேயர் சொத்துக்களை சூறையாடினார்கள். இறுதியாக கிளர்ச்சி முழுமையாக ஒடுக்கப்படுது. இதையும் வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஆங்கிலேயர்கள் வந்து வன்முறையில் பயன்படுத்தி இந்த கிளர்ச்சியும் ஒடுக்கிறாங்க, சாந்தலர்கள் கிளர்ச்சியும். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் சாந்தலர்கள் வசமிருந்த பகுதிகளை ஒழுங்குமுறைப்படுத்துவது பற்றிய சட்டம் நிறைவேற்றப்பட்டது. சாந்தல் பர்கானா மண்டலம் என்ற தனி மண்டலத்தை உருவாக்கும் வகையில் இந்த சட்டம் நிறைவேறியது. அதாவது என்ன பண்ணிடுறாங்க, கோல் கிளர்ச்சியும் வந்து ஒடுக்கிடுறாங்க, சாந்தலர்கள் கிளர்ச்சியும் வந்து இவங்க ஒடுக்கிடுறாங்க. இப்போ இந்த சாந்தலர்கள் வந்து எங்கே இருந்தாங்க, ராஜ்மஹால் மலையில் வாழ்ந்தவங்க தான். இந்த ஜமீன்தாரர்கள்லாம் அங்கே நிரந்தர குடியிருப்பை ஏற்படுத்தணுன்றதுக்காக அவங்கள விரட்டி விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணிடுறாங்க, இந்த சாந்தலர்கள் வந்து இவங்களால நம்மளுக்கு ஒரு புண்ணியமும் கிடையாது அப்படின்றத உணர்றாங்க. உணர்ந்ததுக்கப்புறம் வந்து என்னது, பீர் சிங் தலைமையில் அவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் கொள்ளை நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க.
அதையும் வந்து என்ன பண்ணிடுது பிரிட்டிஷ் அரசு வந்து அடைக்கிறது. அதுக்கப்புறம் சித்து கனுன்றவங்க ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சில் வில் விஷம் தடவி அம்பு கத்தி கோடாரிலாம் எடுத்துக்கிட்டு பேரணியாக போகிறாங்க. ராஜ்கமால் மலையை சுற்றி இருக்கிற ராஜ்மஹால் மலையை சுற்றிய பகுதிகளில் இந்துவும் இந்துவும் வந்து என்ன பண்ணிடுது அப்படின்னா அடைக்கிறாங்க பிரிட்டிஷ் அரசு. அடுத்தது வந்து பழங்குடிய கிளர்ச்சியோட தொடர்ச்சி மூணாவதாக எது அப்படின்னா முண்டா கிளர்ச்சி. இந்த கோல் கிளர்ச்சி, சாந்தலர் கிளர்ச்சி, முண்டா கிளர்ச்சி இது மூணுமே வந்து பழங்குடியினர் வந்து செஞ்ச கிளர்ச்சிகள் தான் வந்து இந்த மூணு கிளர்ச்சியும். இது வந்து பொருந்தாததுலேயும் கேட்கலாம். நம்ம விவசாயிகள் கிளர்ச்சி ஏற்கனவே ரெண்டு பார்த்தோம் இல்லையா, பராசி இயக்கம், வாகாபி கிளர்ச்சி, இது ரெண்டும் விவசாயிகளோட கிளர்ச்சி. இது மூணும் வந்து பழங்குடியினரோட கிளர்ச்சி. இது டிஃப்ரென்சியேஷன் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, பொருந்தாதவற்றில் திடீர்னு கேட்கலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முண்டா கிளர்ச்சி. பழங்குடியின கிளர்ச்சியில் மூணாவது கிளர்ச்சி முண்டா கிளர்ச்சி. அதை இது எங்கே நடந்துச்சு அப்படின்னா ராஞ்சியில் வந்து நடந்திருக்கு. இது இது பார்க்கலாம். ராஞ்சியில் இக்காலகட்டத்தில் நடைபெற்ற உலுகுலன் கிளர்ச்சி, அதாவது உலுகுலன் அப்படின்னா மிகப்பெரிய கலகம் அப்படின்னு சொல்லிட்டு பொருளாம். உலுகுலன் கிளர்ச்சி பழங்குடியின கிளர்ச்சிகளில் மிக முக்கியமானதாக அறியப்படுது. இது வந்து கேட்கலாம், பழங்குடியின கிளர்ச்சியில் மிக முக்கியமான கிளர்ச்சி எது அப்படின்னு சொல்லிட்டு ராஞ்சியில் நடந்த உலுகுலன் கிளர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுற முண்டா கிளர்ச்சி. உலுகுலன்னா பெரிய கிளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு பொருள், அதாவது பெரிய கலகம். கூட்டாக நிலத்தை வைத்து கொண்டு முண்டா கட்டி என்ற முறையில் விவசாயம் செய்வதில் முண்டா மக்கள் பெயர் பெற்றவர்கள். அதாவது இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, கூட்டாக நிலத்தை வச்சுக்கிட்டு முண்டா கட்டி அப்படின்ற முறையில் வந்து விவசாயம் செஞ்சவங்க தான் வந்து இந்த முண்டா மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது முண்டா கட்டி அப்படின்னா வந்து கூட்டு சொத்து அப்படின்னு சொல்லிட்டு பொருளாம். முண்டா கட்டினா என்னன்னு சொல்லிட்டு பொருள், கூட்டு சொத்து அப்படின்னு சொல்லிட்டு பொருள். அதுக்கப்புறம் உலுகுலன் கிளர்ச்சி அப்படின்னா பெரிய கலகம், முண்டா கட்டி அப்படின்னா கூட்டு சொத்து அப்படின்னு சொல்லிட்டு பொருள். எந்த பகுதி? ராஞ்சியில் வந்து ஆட்சி செஞ்சுருக்காங்க இந்த முண்டா இன மக்கள். நிலத்துக்கான தனி சொத்துரிமையின் அறிமுகமும் வர்த்தகர்கள் மற்றும் வட்டிக்கு பணம் கொடுப்போரின் ஊடுருவல் ஆகியவற்றின் காரணமாக இந்த நடைமுறை முற்றிலும் சிதைந்தது. தோட்டங்களில் வேலை செய்ய முண்டா இன மக்கள் கொத்தடிமைகளாக வலுக்கட்டாயமாக பணியில் அமர்த்தப்பட்டனர். அதாவது வந்து வட்டிக்கு பணம் கொடுப்போரின் ஊடுருவல் காரணமாக என்ன பண்ணிடுச்சு, இந்த நடைமுறையும் வந்து சிதைஞ்சிடுச்சு. இவங்க வந்து இவங்களோட பகுதியெல்லாம் ஆக்கிரமிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, முண்டா இன மக்கள்லாம் கொத்தடிமைகளாக வலுக்கட்டாயமாக வேலை செய்யறதுக்கு பணியில் அமர்த்தப்படுறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறுகளில் பழங்குடியின மக்களை அவர்கள் வாழும் பகுதிகளிலிருந்து இடம்பெயர செய்வது மற்றும் அவர்களை கட்டாய உழைப்பிற்கு உட்படுத்துவது ஆகியவற்றை பழங்குடியின தலைவர்கள் எதிர்க்கிறாங்க. அதாவது இந்த முண்டா இன மக்கள் என்ன பண்ணுறாங்க, கூட்டாக விவசாயம் செய்கிறவங்க.
இவங்களோட பகுதியும் இந்த வட்டிக்கு பணம் கொடுப்பவர்லாம் வந்து ஆக்கிரமித்து அவங்கள வந்து கொத்தடிமைகளாக மாற்றி கட்டாய பணியில் ஈடுபடுத்த வச்சிடுறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் தான் வந்து இந்த முண்டா இன மக்கள்லாம் வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, முண்டா இன மக்களோட தலைவர்கள் வந்து கிளர்ச்சியை எதிர்க்கிறாங்க. அதுக்கு வந்து பிர்சா முண்டா தம்மை கடவுளின் தூதர் என்று அறிவித்தவுடன் இந்த இயக்கத்துக்கு ஊக்கம் கிடைத்தது. அதாவது இந்த முண்டா கிளர்ச்சிக்கு தலைமையேற்ற உள்ள ஒருவர் தான் இந்த பிர்சா முண்டா. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, தன்னை கடவுளின் தூதர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சுக்கிறாரு. யார்? இந்த பிர்சா முண்டா. கேட்கலாம், கடவுளின் தூதர், தன்னை கடவுளின் தூதர் அப்படின்னு சொல்லிட்டு அறிவித்த பழங்குடியின தலைவர் யாருன்னு பிர்சா முண்டா. தமக்கு இறை தொடர்பு இருப்பதாக கூறிய பிர்சா முண்டா குறி சொல்வதன் மூலம் முண்டா இன மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண போவதாகவும் மக்களின் அரசை நிறுவப் போவதாகவும் பிர்சா உறுதியளித்தார். அதாவது இவர் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னு பார்த்தோன்னா, குறி சொல்கிறது மூலமாக மக்கள் பிரச்சனைக்கு தீர்வு காண்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. தீர்வு கண்டுபிடிச்சி மக்களோட அரசை நிறுவ போவதாக உறுதியளிக்கிறாரு. பிர்சா முண்டாவின் பிரபலத்தை பயன்படுத்தி மேலும் அதிக எண்ணிக்கையில் பிர்சா இன மக்கள் இந்த நோக்கத்துக்காக ஒன்றிணைக்க முண்டா தலைவர்கள் முயன்றனர். இரவு கூட்டங்கள் பல நடத்தப்பட்டு கிளர்ச்சி ஒன்றுக்கு திட்டமிடப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கிறிஸ்மஸ் நாளில் அவர்கள் வன்முறையை கையில் எடுத்தனர். அதாவது இந்த முண்டா இன மக்கள்லாம் பிர்சா முண்டாவோட தலைமையில் என்ன பண்ணுறாங்க, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்பது கிறிஸ்மஸ் அன்னைக்கு என்ன பண்ணிடுறாங்க, வன்முறையை வந்து கையில் எடுக்கிறாங்க. கிறித்துவ தூதுக்குழுக்கள் மற்றும் கிறித்துவர்களாக மதமாறிய முண்டாக்கள் மீது அம்பு எறிந்து தாக்குதல் நடத்தின. அதாவது வந்து என்ன பண்ணிடுறாங்க, கிறித்துவ தூதுக்குழு அதுக்கப்புறம் கிறித்துவர்களாக மாறின முண்டா இன மக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க மீது வந்து அம்பு எறிஞ்சு தாக்குதல் நடத்துகிறாங்க இவங்க. ஆயதன் பின் காவல் நிலையங்களும் தாக்கப்படுது, அரசு அதிகாரிகளும் தாக்கப்படுறாங்க. அடுத்த சில மாதங்களுக்கு இது போன்ற தாக்குதல்கள் தொடர்ந்து நடத்தப்பட்டன. இறுதியாக இந்த கிளர்ச்சி முடக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கைது செய்யப்பட்ட பிர்சா முண்டா பின்னர் சிறையில் உயிரிழந்தார். அதாவது பிர்சா முண்டா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் கைது பண்ணிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரம் பிப்ரவரியில் சிறையிலே வந்து அவர் இறந்துடுறாரு. பிர்சா முண்டா இறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் பிப்ரவரி. பழங்குடியினரின் தலைவராக அறியப்பட்ட பிர்சா முண்டா இன்றளவும் பல நாட்டுப்புற பாடல்களில் போற்றப்படுகிறார் அப்படி சொல்கிறாங்க. இந்த முண்டா கிளர்ச்சியை அடுத்து ஆங்கில அரசு பழங்குடியின நிலம் பற்றிய கொள்கையை வகுக்க முனைந்தது. அதாவது இந்த முண்டா கிளர்ச்சியை அடுத்து என்ன பண்ணிடுறாங்க, பழங்குடியின நிலம் பற்றிய கொள்கையை வந்து ஆங்கில அரசு கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் பழங்குடியினர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்டு நிலத்தில் பழங்குடியினர் அல்லாதோர் த நுழையத தடுக்கப்படுறாங்க தடுக்கிறாங்க. இந்த கிளர்ச்சிக்கு அப்புறம் இவ்வளோ கிளர்ச்சிக்கு அப்புறமும் ஆங்கில அரசு என்ன பண்ணுது அப்படின்னா பழங்குடியினர் சட்டத்தை வந்து கொண்டு வருது. இதுக்கு முன்னாடி வந்தாங்க இல்லையா இந்த பழங்குடியினர் நிலத்தில் வட்டிக்கு பணம் கொடுக்குறவங்க, அதுக்கப்புறம் இந்த ஜமீன்தாரர்கள் அவங்கெல்லாம் வந்து இந்த பழங்குடியினர் நிலத்தை ஆக்கிரமிச்சாங்க இல்லையா, அவங்களாம் யாரும் இதுக்குள்ளே நுழையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில அரசு வந்து சட்டம் கொண்டு வருது. இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப முக்கியம், இது வந்து கேட்கலாம். சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எப்போன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. இந்த நில இந்த சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் மூலம் வந்து பழங்குடியினர் அல்லாதோர் வந்து பழங்குடியினர் நிலத்தில் வந்து வசிக்கிறதுக்கோ அங்கே ஆக்கிரமிப்பு பண்ணுறதுக்கோ தடை விதித்தாங்க. இதுதான் வந்து இந்த சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அப்போ யார் தலைமை தாங்கியிருக்காங்க இந்த முண்டா கிளர்ச்சிக்கு? பிர்சா முண்டா தான் வந்து தலைமை தாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலுகுலன் கிளர்ச்சி அப்படின்னா வந்து இந்த முண்டா கிளர்ச்சியை தான் குறிப்பிடுவாங்க. இதை வந்து பெரிய கலகம் அப்படின்னு சொல்லிட்டு குறி குறிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து முண்டு முண்டு கட்டி அப்படின்னா வந்து என்னது அப்படின்னு பார்த்தோன்னா மக்கள் கூட்டாக நிலத்தை வந்து வச்சுக்கிட்டு வேலை செய்வாங்க, அதுதான் வந்து குண்டு கட்டி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுறாங்க. இதோட இந்த பழங்குடியின கிளர்ச்சி வந்து முடியுது. முன்னாடி நம்ம பார்த்தோம் விவசாயிகள் கிளர்ச்சியில் என்னென்ன பார்த்தோம், பராசி இயக்கம், அதுக்கப்புறம் வந்து வாகாபி கிளர்ச்சி, இது ரெண்டும் விவசாயிகள் செஞ்ச கிளர்ச்சி, பழங்குடியினர் செஞ்ச கிளர்ச்சி, கோல் கிளர்ச்சி, சாந்தலர்கள் கிளர்ச்சி, முண்டா கிளர்ச்சி. இது வந்து எங்கே நடந்துச்சு, யார் தலைமை ஏற்றாங்க, எந்த ஆண்டு நடந்துச்சு அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் இயற்றப்பட்டது எப்போன்றதை நோட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் இது ஆங்கில அரசு கொண்டு வருது. பழங்குடியினர் அல்லாதவர் வந்து பழங்குடியினர் நிலப்பகுதியில் வசிக்கிறதுக்கு தடை பண்ணுறாங்க. இதுதான் வந்து இந்த சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட பார்ட் த்ரீ வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. அடுத்து நம்ம வந்து பார்ட் ஃபோர் வந்து பார்க்கலாம். பார்ட் ஃபோரில் என்னென்னலாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு பெரும் புரட்சி இருக்கு இல்லையா, அதுதான் வந்து நம்ம பார்ட் ஃபோரில் வந்து பார்ப்போம். இன்னும் இருக்கு பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டோட பெருங்கலகம், இது வந்து நம்ம பார்ட் ஃபோரில் வந்து பார்க்கலாம். Okay friends, thank you.